வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ இப்பொழுது இருக்கும் நிலையானது உனக்கே பிடிக்கவில்லை. ஏனென்றால் மற்றவர்களை பார்த்தால் நாம் தாழ்ந்து இருக்கிறோமோ என்று நினைக்கிறாய். மற்றவர்கள் உனக்கு கண் முன்னால் உயர்வாக தெரிகிறார்கள். அவர்கள் செய்யும் காரியமெல்லாம் உன் மனதை காயப்படுத்துகிறது. எப்படி காயப்படுத்துகிறது என்றால், இவர்களெல்லாம் நன்றாக இருக்கிற இருக்கிறார்கள், நாம் தாழ்வான நிலையில் இருக்கிறோம், நம்மால் நினைத்தவுடன் எதையும் செய்ய முடியவில்லை, அவர்களால் செய்ய முடிகிறது, நாம் பொருளாதாரத்தால் மிகவும் கீழே தங்கி உள்ளோம், அவர்கள் நினைத்தால் ஒரு பொருளை வாங்கக்கூடிய அளவில் இருக்கிறார்கள் என்று மன உளைச்சலில் இருக்கிறாய். மற்றவர்களை பார்த்து உன்னை நீயே தாழ்த்தி கொள்கிறாய். நீ புரிந்து கொள், நீ உன்னுடைய போன ஜென்மமான காலத்தில் என்ன கர்மா கர்ம வினை செய்கிறாயோ அதன் அடிப்படையில் அமைக்கப்படுவதுதான் இந்த முறை வாழ்க்கையும். ஒருவன் தன் உருவத்தை கூட அவன்தான் வடிவமைத்துக் கொள்கிறான். என்ன அவன் வாழ்ந்து காட்டுகிறானோ அதன் முறையில்தான் இறைவன் அவனுக்கு வாழ்வை அளிக்கிறான். இதனால் இறைவன் யாரையும் தண்டிப்பது கிடையாது. அவர் அவர்கள் அவர் அவர்கள் வாழ்க்கையையே தரம் பிரித்து வைத்து விடுகிறார்கள். இதில் இறைவனுக்கு எந்த பங்கும் இல்லை. ஆனால் ஒன்று புரிந்து கொள், நீ நினைக்கிறாய் நாம் இப்படி ஒரு கேவலமான பிறவியை எடுத்து விட்டோமே, நம்மால் எதையுமே செய்ய முடியவில்லையே, நாம் நினைத்தவுடன் எந்த பொருளையும் வாங்க முடியவில்லை, அவர்கள் போட்டிருக்கும் உடையானது அழகாக இருக்கிறது, நம்மால் அப்படி ஒரு உணவையோ உடையையோ உடுத்த முடியவில்லை, உண்ண முடியவில்லை, ஏன் அவர்கள் இருக்கும் அழகை கூட நம்மால் அனுபவிக்க முடியவில்லை. இப்படியெல்லாம் உன் மனதால் நொந்து கொள்கிறாய். ஏனென்றால் உன் மேலேயே உனக்கு வெறுப்பு வருகிறது, உன் வீட்டில் உள்ளவர்கள் மேலேயே உனக்கு வெறுப்பு வருகிறது. உன் கடந்த காலத்தை பற்றியே உன் தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்து பார்க்காத வளமான வாழ்வை உனக்கு அமைத்து கொடுப்பேன். நீ கடந்து போகும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேன்மைப்படுத்தும். நான் இருப்பேன் என்று உன் உன்னை வழி நடத்துவேன். நம்பிக்கையுடன் இரு, நம்பிக்கையுடன் வாழ்ந்து காட்டு. நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக அமைவதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். உன்னை இப்படியே விட்டுவிடுவேன் என்று சிறிதும் நினைக்காதே. உனக்கானதை நான் நிச்சயமாக தருவேன். நீ இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையானது உனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் நீ என்ன செய்ய முடியும் என்று நினைக்கிறாய். என்னதான் செய்தாலும் நீ அவர்கள் சொல்லும் அந்த வார்த்தைக்குள் சென்று விடுகிறாய். வேண்டாம் நமக்கு இந்த சூழ்நிலை என்று நீ நினைத்தாலும் உன்னால் உன் நிலையை மாற்றிக்கொள்ள முடியவில்லை. நிச்சயமாக உன் நிலை மாறும், நீ கவலைப்படாதே. உனக்கான வசந்த காலத்தை நான் அமைத்து தருகிறேன். ஏதோ முன்பு சிறிது சிறிதாக உன்னுடைய பொருளாதாரம் போனது போனதற்காக நீ வருத்தப்படுகிறாய். பிறகு உனக்கு பொருளாதாரம் சிறிது சிறிதாக உயரும். அப்பொழுது உன் நிலையும் மாறும். அதை நினைத்து சந்தோஷப்படு. அந்த காலம் வரும் நாட்களை நினைத்து நிம்மதியாக இரு. அந்த சில கா நாட்களுக்கு பிறகு உனக்கான அனைத்துமே உன்னை வந்து சேரும். அதுக்கான காலம் மிக விரைவிலேயே உன்னிடம் வரும். ஆனால் அதுவரை நீ அமைதியாக இரு. ஏனென்றால் உனக்கு இப்பொழுது மனம் அமைதியாகவே இல்லை. என்ன வாழ்க்கை இது, நாம் நினைத்தவுடன் எதையுமே பெற முடியவில்லை, நினைத்தவுடன் ஒரு பொருளையும் வாங்க முடியவில்லை என்று என்ற கவலையிலேயே உன்னை நீ ஆழ்த்திக் கொள்கிறாய். அப்படியெல்லாம் செய்து கொள்ளாமல் அதிலிருந்து சீக்கிரமாகவே விடுதலை அடை. உனக்கு கிடைக்கும் இந்த செயலில் சில பேருக்கு அதுவும் கிடைக்காமல் இருக்கும். உனக்கு கிடைக்கும் இந்த வாழ்க்கை சிலருக்கு கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் அதை நினைத்து நீ சந்தோஷப்படு. நாம் நல்ல முறையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று. பொருள்களும் உடைமைகளும் இருந்தால்தான் ஒருவன் வசதி என்றில்லை. மனதால் நிம்மதியாக வாழ்ந்தாலே அவன் வசதியானவனாக ஆகிவிடுகிறான். நீ அதையெல்லாம் பொருட்படுத்தாதே. உனக்கானதை நான் தக்க தருணத்தில் வந்து தருவேன். உனக்கு என்ன வேண்டுமோ அதை இப்பொழுது உன் மனதுக்குள் நினைத்துக்கொள். ஆனால் என்றாவது ஒரு நாள் உனக்கு இந்த வாராகி நீ நினைக்கும் அத்தனை செயல்களையும் நடத்துவேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி தயாராகி இருக்கிறேன். நீ ஏன் பிறகு கவலைப்படுகிறாய்? என் குழந்தையானவள் எல்லோரையும் பார்த்து ஏங்குவதை என்னாலும் தான் பார்க்க முடியவில்லை. அவர்களுக்கு கிடைத்த சில வாழ்க்கை உனக்கு கிடைக்காமல் போய்விட்டது. அதற்கு நீ பொறுப்பாக முடியாத நிலையில் இப்பொழுது இருக்கிறாய். நீ செய்த கர்ம வினை என்று உன்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அதுதான் உண்மை. இறைவன் ஒரு குழந்தைகளை பிரித்து பிரித்து பார்க்க மாட்டான். அனைவரையும் ஒன்றாக தான் பார்ப்பான். அப்படி பார்க்க பார்க்கும் அளவிற்கு அவன் கிடையாது. அதனால் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ செய்த வினைகள் எந்த விதமும் இருக்கிறதோ அதன் முறையில்தான் உன் வாழ்க்கையும் தரம் பிரிக்கப்பட்டு வருகிறது. அதனால் நீ செய்த வினைகளை நீ அனுபவிக்கிறாய். ஆனாலும் உன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நானும் அதையே சொல்கிறேன். நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம். உனக்கான நல்ல நேரம் சிறிது காலத்தில் வந்துவிடும். அப்பொழுது உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். படிப்படியான முன்னேற்றம் உன் வாழ்க்கையில் கிடைக்கும். உடனே முன்னேறிவிட வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. உனக்கு சிறிது சிறிதாக படிப்படியாக வாழ்க்கை தரம் உயரும். உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாராகி உனக்கான அனைத்தையும் தந்து காப்பாற்றுவேன்.
நீ அமைதியாக இரு. மற்றவர்களின் பேச்சையும் மற்றவர்களின் ஏச்சையும் மற்றவர்கள் நடந்து கொள்ளும் முறையையும் பார்த்து உன் மனதை கெடுத்து கொள்ளாதே. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி தயாராக இருக்கிறேன். பிறகு என்ன, எதற்காக நீ இப்படி வருத்தப்படுகிறாய்? ஒருவருக்கு கிடைத்ததை ஒருவருக்கு கொடுக்கவில்லை. இறைவன் பாகுபாடு பார்க்கிறான். அவர்களுக்கு கொடுத்ததை எனக்கு கொடுக்கவில்லை. இறைவன் ஏன் இப்படி இரண்டாம் பட்சமாக ஒருவரை ஒரு மாதிரி ஒருவரை ஒரு மாதிரியுமாக பார்க்கிறான் என்ற உன்னுடைய புலம்பல் என் காதில் மிக தெளிவாக கேட்கிறது. ஆனால் நீ செய்த வினைகளின் பலன்தான் நீ அனுபவிக்கிறாய். இறைவனுக்கு எந்த பாரபட்சமும் கிடையாது. அவன் அனைத்து குழந்தைகளையும் ஒன்றாக தான் பார்க்கிறான். நீ கவலைப்படாதே. உனக்கு நல்ல நேரத்தை நான் சொல்கிறேன். நிம்மதியாக இரு. உனக்கான நல்ல காலம் மிக விரைவிலேயே வருகிறது. நீ நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மற்றவர்களின் உதவியும் உன்னுடைய வாழ்க்கை தரமும் உயரும். அப்பொழுது நீ பாரு, எவ்வளவுதான் பணம் வைத்திருந்தாலும் நிம்மதி இல்லாமல் இருப்பவர்களை பார்த்து கொண்டிருப்பாய். அப்பொழுது உனக்கு புரியும், நாம் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் அங்கு பொருளாதாரம் முக்கியமில்லை, மனதுதான் முக்கியம் என்று புரிய ஆரம்பித்துவிடும். அப்படியென்றால் நீ உன் வாழ்க்கை தரத்தை நிம் நிச்சயம் மாற்றிக்கொள்வாய். உன் வாழ்க்கை வளமாக அமைவதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். உனக்கு என்ன மேன்மைதானே வேண்டும்? அந்த மேன்மையை நான் தருகிறேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் பாவ பாவங்களை அகற்றி உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். நீ கவலையே படாதே. உனக்கு நல்ல நேரம் வரும். அப்பொழுது நீ அனைவரையும் விட மேன்மையாக இருப்பாய். நீ மற் உன்னை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ்வாய். இந்த வாராகி சொல்கிறேன், நம்பு, நிச்சயமாக நடக்கும். ஜெய் வாராகி.